ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு ஒரு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஒன்று சொல்லணும் எங்களோட மெயின் ப்ரொடியூசர் சாய் தேவானந்த் சார் பயத்தில் இருக்காங்க அவங்க தான் இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி அவருக்கு வந்து கண் அவர் இந்த நேரத்தில் எங்களோட ஜாயின் பண்ண முடியல பட் ஐ ரியலி தேங்க்யூ அவரோட விஷன் அவரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது தென் அலெக்சாண்டர் சார் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்தில் டிமென்ஷனே பயங்கரமாக மாறிச்சு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி அவர் சார் சொன்ன மாதிரி எக்ஸிபிடர்ஸ்லாம் இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சார் சொன்னப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை இவ்வளோ ஒரு நல்ல இதுவாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்ததுக்கு ஐ தேங்க் அலெக்சாண்டர் சார் அண்ட் முக்கியமாக எங்களோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார் அவரையுமே நான் கண்டிப்பாக தேங்க் பண்ணியே ஆகணும் ஏன்னா அவர் இல்லைனா இவ்வளோ பெரிய கவரேஜ் எங்களுக்குலாம் இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல தென் உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாம் தான் கேளுங்க இல்லை முன்னெல்லாம் வந்து தெருக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ அது வந்து ஜமா அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்த ஃபங்க்ஷனில் எல்லாம் மேலே இல்லை மேலோட்டம் தான் போவாங்க ஸோ இந்த ஜமா ஆரம்பிக்கிறதுக்கு எந்த ஜமா கிட்டேருந்து கற்றுக்கிட்டீங்க இந்த எத்தனை பேருக்கு எந்த ஜமா குருநாதர் வச்சு இவங்க கிளாஸ் எடுத்தீங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் சார் தெருக்கூத்து ரொம்ப பிரதானமாக இருக்கிறது அங்கே வந்து கிட்டத்தட்ட டாப்பாக இருக்க தாங்கல் சேகர் கலைமாமணி அவார்ட்லாம் விருதுலாம் வாங்கியிருக்காரு எனவே ஒரு முப்பத்தஞ்சி நாற்பது வருஷமாக தெருக்கூத்து கலைக்கே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் பண்ணுறதும் இல்லாமல் நிறைய இளைஞர்களுக்கும் இப்போ சொல்லி கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு அவர் அவர்கிட்ட தான் நான் என்னோட சொந்தக்காரர் அவர் என்னோட மாமா மரவன் அவர் அவர் அவரோட கதையிலேருந்து ஒரு சின்ன பார்ட்டை எடுத்து தான் இந்த கதையே இம்ப்ரெஸ் ஆனது இம்ப்ரெஸ் ஆகி படம் பண்ணுது அவரை வச்சு தான் ட்ரெயின் பண்ணணுங்கிறதும் ஏன்னா இங்கே தெருக்கூத்து கலை அப்படிங்கிறது வந்து ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்டைல் இருக்குது இப்போ நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்களே அந்த இந்த பகுதியில் போனீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் இவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி இருக்கும் ஸோ இவங்களோட ஸ்டைல் அடாப்ட் பண்ணி தான் நம்ம இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அவங்க தான் சார்ல இருந்து எல்லாருக்குமே ட்ரெயின் பண்ணாங்க அதோடு சேர்ந்து இங்கே சாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் அவருமே வந்து இங்கே தெருக்கூத்து பயிற்சி டீமுக்கு கொடுத்தாருங்க சார் இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்க இதுல இன்னொன்னு அந்த பெண்கள் மாதிரி நடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் அது நடிச்சுட்டே இருந்தா உண்மையுமே நீங்க சொல்ல மாதிரி பாடி லாங்குவேஜ் ஆக்ஷன் எல்லாமே அப்படிதான் வரும் திடீர்னு நீங்க அர்ஜுனரா மாறும் பொழுது அந்த லாஸ்ட் எமோஷன்ஸ் எப்படி மாத்தினீங்க எப்படி கொண்டு அது உண்மையிலுமே அந்த எமோஷன் வந்து அப்பா வந்து திடீர்னு தெரியற மாதிரி இருந்ததுல அந்த இது வந்து நல்லா இருக்குது வேற மாதிரி இருந்தது சார் நான் அங்க தெருக்கூத்து கலைஞர்கள்கிட்ட பார்த்த ஒரு விஷயம் தான் சார் அங்க வந்து பெண் வேஷம் போடுறவங்க இருக்காங்க ஆண் வேஷம் போடுறவங்க தனியாக இருக்காங்க ரெண்டு வேஷமும் போடுறவங்க இருக்காங்க சார் அவங்க வந்து அந்த பெண் வேஷம் போடும்போது முழுக்க முழுக்க ஒரு பெண் மாதிரி நடந்துக்கிறாங்க எல்லா விஷயங்களும் அப்படி இருந்தது அவங்க திடீர்னு ஒரு ஒரு அர்ஜுனனோ உள்ள சூர வேஷமோ போட்டு வரும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து திடீர்னு வேற ஒரு ஆளாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நிற்கிறாங்க அதே வந்து வேஷம் இல்லாத சமயத்தில் ரொம்ப சாந்தமான ஒரு ஆளாக இருக்காங்க இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸை வந்து நம்ம அழகாக வந்து பிரதிபலிக்கணும் முயற்சி அவங்க கிட்ட வந்து இன்ஸ்பைர் பண்ணது தான் சார் சார் அது வெறும் இன்ஸ்பிரன் சொன்னீங்க ஆக்சுவலியா நீங்க அந்த வேஷம் போடுறதுக்கு முன்னாடி வெறும் அப்பாவுக்கு பையனாக இருக்கீங்க அந்த கொடுத்து கத்துக்கிறதுக்கு முன்னாடி அப்பா கூட ஆனால் அழகா நீங்கள் ஆனால் நீங்கள் அந்த லேடி கட்டை போட்ட பிறகு உங்கள்ட்ட அந்த அடை உடை பாவன் எல்லாம் கிண்டல் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தீங்க இது என்னதான் நீங்கள் அவங்கள்ட்ட பார்த்து தெரிஞ்சுட்டீங்கன்னாலும் உள்ளுக்குள்ள இருந்து நீங்கள் டிஃபன் பண்ணது தான் உங்களுக்கு பல விருதுகள் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது அது எப்படி பண்ணீங்க ஏன்னா எல்லாரோட சந்தேகமாகவும் குள்ளார பேசிக்கிட்டோம் ரொம்ப பிரமாதமா பண்ணிருந்தீங்க இந்த முன்னாடி சரியா அர்ஜுனரா வரப்படும் சரி எப்படி உங்க பரம்பரை யாராவது இந்த கூத்து அதுக்குள்ளாருந்தாங்க ஆஹ் ஆமா சார் நம்ம இப்ப எங்க ஊர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தெருக்கூத்து கலைஞர்கள் இப்ப நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி வருஷ வருஷம் கூழ் ஊத்துற பங்கு வந்து தெருக்கூத்து வைப்பாங்க அந்த மாதிரி எப்பயுமே தெருக்கூத்து வைக்கிற ஊர் தான் ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தெருக்கூத்து ஆட்களை கூப்பிட்டு கூத்து போடாமல் எங்கூர் ஆட்களே வந்து கூத்து பழகி ஒரு ஒரு குடும்பத்துக்கு இந்த படத்தில் வந்த கதை தான் சார் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு வேஷம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவோம் ஸோ என்னோட குடும்பத்தில் என்னோடய தாத்தா தாத்தாக்கு தாத்தா எல்லாமே வந்து தெருக்கூத்து போட்டவங்க தான் இப்போ வரைக்கும் பண்ணுறாங்க பட் இப்போ கொஞ்சம் ஃபேமிலியில் தாத்தா வாத்தியார் ஆனதுக்கப்புறம் வந்து அதாவது ஸ்கூல் டீச்சர் ஆகிட்டாங்க அதுலேருந்து கொஞ்சம் அதோட தொடர்பு விட்டுருந்தே தவிர மேபி என்னோட அது இருக்குதுன்னு நினைக்கிறேன் சார் தெருக்கூத்துல இன்னொன்று இருக்குது அது வந்து கொஞ்சம் பேபேர்ஸ் கலந்து அவங்க ஜாலிக்காக மக்களுக்காக பேசுவாங்க ஆனால் இதில் பார்த்ததுல எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நீட்டாக ஒரு பேபேர்ஸும் வரல ஆனா எமோஷன்ஸ் எவ்வளோ வரணுமோ அதை கொண்டு வந்திருக்கீங்க அந்த கண்ட்ரோல் எப்படி இருந்தீங்கன்னா ஒரு தெருக்கூத்தில் பஃபூன் இல்லாம கொண்டு போய முடியாது ஆனா நீங்கல நீங்க சொன்னதுதான் சார் நீங்க சொன்னது வந்து ஹண்ட்ரட் இதுக்கு முன்னாடி நடந்த பிரெஸ் மீட்ல கூட அதை பத்தி கேட்டிருந்தாங்க ஏன்னா தெருக்கூத்து அப்படின்னாலே வந்து அதுல ஏன் கெட்ட வார்த்தை இருக்குதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒண்ணு இருக்கு சார் அப்போ பாலிடிக்ஸ் சொல்றதை விட அது ஜனரஞ்சகமா மக்கள் கிட்ட கனெக்ட் பண்றதுக்கு அவங்க தன்னோட மொழி பேசுறவங்க வந்து அங்க அங்கேயுமே இருந்தானா அவனோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிறாங்க ஒரு ராத்திரி இல்ல சார் ஒரு சில கிராமங்கள்ல வந்து பத்து ராத்திரி எல்லாம் வந்து தெருக்கூத்து நடக்கும் எப்படி எங்கேஜா வச்சுக்கணும் போது அவன் மொழியை பேசுவோம் அவன் பேசுற வார்த்தைகளை பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒருவேளை அதை அப்படியே அவங்க பேசுறத அப்படியே வச்சிருந்தேன்னா சென்சார்ல எப்படி இருந்திருக்கும்ன்றது எனக்கு தெரியல சார் அந்த ஒரு பயம்தான் நான் பஃபுனை காட்டாது சார் ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பஃம் தான் முதல் அதை ஆரம்பித்து வைப்பாங்க அவங்க எந்த அளவுக்குன்னா அது ரொம்ப பீக் சார் அது நம்ம தொடவே முடியாது சார் ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் கூட சென்சார் ரொம்ப கவனமாக இருக்காங்க இதுலவே நாங்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க ஒன்று நெடுக மியூட் அங்கங்கே இருந்திருப்போம் அது ரொம்ப ரொம்ப நீங்கள் சொன்னால் இது பெரிய கெட்ட வார்த்தை கிடையாது பட் ஸ்டில் அதை கூட கான்சியஸா பார்க்குறாங்க சார் ஸோ அந்த முடிவு தான் சார் ஆனால் அதெல்லாம் எல்லாமே ஜனரஞ்சகமா இருந்தது படம் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது தேங்க்யூ அது என்ன மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்க இந்த படத்துக்கு வெயிட்டிங்க ஆனால் நான் ஒரே கேள்வியில ரெண்டு மூணு கேள்வியை கேட்டுறேன் ஒண்ணு வந்து நீங்க வந்து அந்த அப்பா கேரக்டர் பிரமாதமா பண்ணிருக்கிறாரு எல்லாருமே பண்ணிருக்காங்க சத்தன் சார் எக்ஸ்ட்ரானரி அவரு வந்து அந்த குளிக்கிறப்ப விரோதியா இருந்தாலும் சத்தன் சார் விரோதி நமக்கு விரோதிங்கிறதுக்காக புள்ள விரோதியா இருக்கணும்னு இல்லை நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக செய்யக்கூடாது அவர் ஒரு அப்பாவா ரொம்ப பெருந்தமே இருந்துட்டாரு ஆனா நீங்க போய் அவங்க டீம்லயே சேர்றீங்க நீங்க வழக்கமா இப்ப உள்ள பிள்ளைங்க மாதிரியே இருக்கீங்க அது என்ன காரணத்தினால அப்படி ஒரு சீன் வச்சிங்க அதே மாதிரி கிளைமாக அம்மா மாதிரி அப்டினாமி கூட நீங்களோ இல்லை அந்த இன்னொருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிறாரு அந்த ஊர் தலைவரோட பையன் அவரோ ஜோடி செய்வீங்கன்னு பார்த்தோம் அங்கே போகவே இல்லை நீங்கள் எதிர்பார்ப்ப வேணுந்தே போய் அப்புறம் அதுக்கு மேலே இந்த பூனை எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் இது அவர் வந்து ஆனால் உங்களை புளியாக்குறதே அவர் தான் அவரை எப்படி உருவாக்குனீங்க இது மூணுத்துக்கும் பதில் சார் முதல்ல வந்து அப்பா கேரக்டர் பற்றி சொல்லிடுறேன் சார் நீங்க சொன்ன அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனலான ஒரு சீன் தான் ஏன்னா எங்க அப்பா கிட்ட நான் சொன்னேன்னு நினச்சது தான் படத்தில் டைலாக வச்சுருக்கேன் சார் ஏன்னா வீட்டில் வந்து அது அப்பா சொல்றதை கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை அந்த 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 ஜமாவே அப்பாக்காக தான் அவன் மீட்டெடுக்க முயற்சி பண்ணுறான் அதுக்கான தொடக்கமாக அது மேபி அதோட காரணம் தொடக்க காரணம் வேற வரந்திருக்கு அவனுக்கு பட் ஒன்ஸ் அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் தன் அப்பாக்காக தான் அதை மீட் எடுக்கலாம் அப்படி ஒரு விஷயமாக தான் அதை பார்த்தது இன்னொன்று வந்து ரெண்டாவது அம்மா பிராமி பற்றி நீங்கள் அதை கேட்டிருந்தீங்க அந்த கேரக்டருக்கு நாங்கள் ஒரு பெரிய கன்க்ளூஷனே வச்சுருந்தோம் சார் பின்னாடி ஒரு சாங் வச்சு ஒரு ப்ராப்பர் கன்க்ளூஷன் இருந்தது பட் வந்து அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஜனரஞ்சமாக ஜனரஞ்சமான படமாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் எடிட்டில் இது பண்ண வேண்டியதாங்க சார் பட் ஆஃப்டர் ரிலீஸ் கண்டிப்பாக அந்த சாங் வரும் அதை நீங்கள் கேட்ட எல்லா எண்டும் அதில் இருக்குது சார் தென் தேர்டு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கேரக்டர் சார் ரொம்ப ரசிச்சு எழுதின ஒரு கேரக்டர் கிராமங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்பு நண்பர்கள் இருக்காங்களா சார் நண்பர்களோட வயசு வித்தியாசம் வந்து சூப்பரா இருக்கும் சார் பார்க்கறதுக்கு ஏன்னா சேம் ஏஜ் நண்பர்களே கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க ஒரு தாத்தாவும் ஒரு குட்டி பையனும் நண்பர்களா இருப்பாங்க இதில் வந்து இன்னொன்று ரொம்ப மிக முக்கியமா இந்த கல்யாணம்ன்ற கேரக்டரோட நண்பர்களை தேர்வு செஞ்சதுல ஒரு இது என்ன இருந்ததுன்னா யாருன்னா இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்களோ அவங்கள தான் நண்பர்களா வைக்கணும்னு சார் ஒரு சின்ன பையன் கண்டிப்பா இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டான் அவனோட பெண் அவனோட இதை பத்தி கிண்டல் பண்ண மாட்டான் இன்னொன்று வந்து இவர் தெருக்கூத்து கலையை பத்தி தெரிஞ்ச ஒரு ஆள் ஸோ அவருக்கு அது என்னன்றது என்றது புரியும் இன்னொன்னு கண்டிப்பா குடிகாரனோ அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்கிறதுனாலதான் அந்த நண்பர்களை கான்சியஸ் அப்படி வச்சது சார் சார் இளையராஜா பிரம்மா பண்ணியிருக்காரு அவர் தான் இந்த படத்தை தூக்கில் இருத்திருக்காரு இந்த படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார் சார் அதான் சார் படம் வந்து சார் ராஜா சார் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார் வந்து ரொம்ப ரசிச்சு ரொம்ப பிடிச்சி இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சாங்க இந்த படத்தை பத்தி சொல்லும் போது என்கிட்ட ஒரு சில நாள் வந்து சொன்னார் ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா ரொம்ப உண்மையா பண்ணியிருக்கீங்க டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணிருக்கீங்க ஸோ நான் என்னோட மியூசிக்லேயும் நான் டிஃப்ரெண்டாக ஒரு விஷயங்களை ட்ரை பண்ணுறேன் நான் எப்பயும் வழக்கமாக உபயோகிக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல இருந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து டிஃப்ரெண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாருங்க சார் அவர் சொன்னார் எனக்கு ஒரு சில இடங்களில் இது விருப்பமும் இல்லாமல் இருக்கு இருந்தாலும் இந்த கதைக்கு இந்த உலகத்துக்கு இது தேவைப்படுது அப்படின்னாரு நான் அப்போ கூட நான் சார்கிட்ட சொன்னேன் சார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நம்ம அந்த விருப்பம் உள்ளதாவே போகலாம் சார்னு சொல்லும்போது கூட அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அப்படி இல்லை இந்த கதைக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணணும் ஆடியன்ஸுக்கு வந்து புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் நீ டிஃப்ரெண்டாக தானே படம் எடுத்திருக்கேன் நம்மளும் டிஃப்ரெண்டாக முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் சார் சொன்னார் நீங்க சொன்ன மாதிரி சார் ஒரு ரொம்ப சிறந்த நடிகர் அவரை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும் அந்த அவசியமே இல்லாதவங்களுக்கு ஆ அதான் அதான் அவர் வந்து அஹ் வந்து அந்த சாமி அந்த இதெல்லாம் போட்டதுனால அவருக்கு அந்த உடல் மொழி வந்து ரொம்ப ஈஸியா வந்தது நீங்க சொன்ன இந்த இது வந்து எங்களுக்குமே இருந்தது ஸோ இவர் தான் சார் செலக்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் தான் இருந்தது ஷூட்டிங்க அந்த டைம்ல தான் சார் வந்து நாங்க போய் அவரை அப்ரோச் பண்ணோம் ஓகே சொன்னாரு பட் அவர் கத்துக்கிட்ட அந்த வேகம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாரதிங்கிற ஒரு இங்க ஒரு தெருக்கூத்து கலைஞர் ஒருத்தருக்காரு சினிமாவும் பழகிட்டு தெருக்கூத்தும் இது பண்ணிருக்காரு அவர்கிட்ட சார் வந்து தனியா ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளவே அந்த அடவுகளை வந்து ரொம்ப சரியா அவர் கத்துக்கிட்டாரு இன்னொன்னு சார் கிட்ட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவருக்கு மியூசிக் ரொம்ப நல்லா தெரியும் சோ இசையை வந்து அவரால் ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது நாங்களாம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம் எனக்கு இசை பத்தி சாருக்கு இருக்க அளவுக்கு புரிதல் கிடையாது அந்த அந்த தாளத்தை பிடிக்கிறது அந்த மியூசிக் பிடிக்கிறது அந்த விஷயம் இல்லை பட் சாருக்கு அந்த இருந்ததுனால ரொம்ப ஈஸியா அதை கிராஸ் பண்ணிக்கிட்டாங்க ஹலோ சார் மக்களுக்கு முன்னாடி

இவர் வந்து அந்த அர்ஜுனன் வேஷம் போட்டு அவர் அந்த பெண் வேஷம் போட்டு குந்தி வேஷம் போட்டு நடிக்கும்போது அந்த ஆடியன்ஸோட கண்ணீர்லாம் லைவாக காமிச்சிருந்தாங்க அதை நீங்களும் பார்த்தீங்க கண்ணு கண்டு திறந்து பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணிங்க அந்த நடிகை மக்களுக்கு முன்னாடி நடிச்சது எப்படி உங்களுக்கு அரிகாரம் பூசி நடிச்சது ஒரு நடிகராக நடிக்காம ஒரு தெருக்கூத்து காலஞ்சால் ஒரு கிராமத்தில் மக்கள் முன்னாடி நடிச்சது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுங்க இல்லை எனக்கு மக்கள் முன்னாடி இந்த அதிகாரம் பூசிட்டு நடிக்கிறது அது பெரிய அது பெரிய கஷ்டமா கிடையாது ஆனால் அந்த அரி அரிதாரம் பூசிகிட்டு அந்த வேஷம் போட்டு அந்த கிரீடெல்லாம் வச்சுக்கிட்டு நடிக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருந்தது அப்புறம் அது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு வேற ஒரு கலை நம்ம நடிக்கிறது வேற தெருக்கூத்துங்கிறது கலை அந்த ஆர்ட்ஃபார்மே வேற ஆர்ட்ஃபார்ம் இல்லையா ஸோ அதை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறது தான் கஷ்டமாக இருந்தது வழியே மக்கள் முன்னாடி நடிக்கிறது அதுவும் புதுசிலி முப்பது வருஷமா பண்ணிட்டு தான்

அந்த தாளம் அடிக்கிற அந்த நம்ம இங்கே ஜாலரான்னு சொல்லுவோம் அந்த தாளம்னு சொல்லுவாங்க அந்த தாளத்தோட சவுண்ட் இருக்குல்ல சார் அது அது ரொம்ப சூப்பராக பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணிச்சு சார் அந்த அந்த சவுண்டை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் போது நமக்குள்ளே ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணும் இந்த சவுண்டை வந்து மக்களுக்கு சொல்லும்போது போது புதுசாக இருக்கும் தியேட்ருக்கெல்லாம் இந்த சவுண்டு வந்து படம் எடுக்க வரணும் எல்லா இடத்துலையும் இது பரவி நிற்கணும் அது சீன்ஸே அதுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும் அந்த சவுண்ட் ரொம்ப புதுசாக இருக்குமே அப்படிங்கிற முயற்சி தான் சார் இதெல்லாம் ஆரம்பம் சார் டேரக்டர் சார் டேரக்டர் சார் இங்கே ரைட்டில் நீங்கள் வந்து ஒரு ஹீரோயினை வந்து செலக்ட் பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு கதை சொல்லியிருக்கீங்க அவங்க ஹீரோயின் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு லெஜெண்டான இருக்கிற வந்து ஒரு ஹீரோவை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அது இல்லாமல் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எனக்கு இது மாதிரி ஸ்டோரி தான் வேணும்னு கேட்டிருப்பாங்க படத்துக்குள்ளே உடனே ஒரு பெண்ணாக நடிக்கிற ஒரு ஹீரோவை அவர் லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்குது அவங்க அவங்க என்ன சொன்னாங்க அவங்களோட ரியாக்ஷன் எடுத்துகிட்டு சார் இப்ப இந்த கதையை நான் வந்து இவங்க ஹீரோயின் கிட்ட சொல்றதுன்னு இல்லாம இந்த கதையை ஆரம்பத்துல கிட்ட சொல்றதுல இருந்தே இந்த இது இருந்தது இதை புரிஞ்சுப்பாங்களா இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா இதை சரியா புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது ஆனா எனக்கு ஒரு மிக பெரிய லக் என்ன இருந்ததுன்னா எல்லாருமே இதை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க ஸ்டார்டிங் ப்ரொடியூசர்ல இருந்து உள்ள வந்த எல்லா நடிகர்களும் ரொம்ப புரிதல் இருக்க ஆட்களா தான் இருந்தாங்க சோ அதனால அவங்களை கன்வின்ஸ் பண்றது வந்து எனக்கு பெரிய கஷ்டமா இல்லை அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க எல்லாருமே புதுசா இருக்கு அவங்களுக்குமே வந்து அவங்க எப்பயும் பண்றது இல்லாம புதுசா ஒரு சேலஞ்ச் வரும்போது அதை ரொம்ப ரசிச்சு பண்ணக்கூடிய ரொம்ப கதையோட புரிதல் இருக்க நடிகர்கள் தான் எனக்கு கிடைச்சாங்க அது பெரிய சார் அதான் சார் அவங்க ஒருத்தவங்களோட வாழ்வியல வந்து பிரதிபலிக்கும் போது நான் நிறைய முலாம் பூசி காட்டக்கூடாதுன்றதுல வந்து ஒரு முடிவு இருந்தேன் சார் நான் பார்த்து அந்த மாதிரி இப்போ நான் தெருக்கூத்து கலைஞர்கள் இந்த கதையை பத்தி விசாரிக்கும் போது அவங்க எங்கிட்ட முதல்ல சொன்னது வந்து இது இப்ப தெருக்கூத்துல வர்றதுக்கு இளைஞர்களுக்கு என்ன தயக்கமா இருக்குதுங்க அப்படின்னு நான் வாத்தியா ஒரு கேள்வி கேட்டேன் அப்போ அவர் என்கிட்ட சொன்னார் இல்லை அது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு ஏன்னா தெருக்கூத்து கலைக்குள்ள வரும்போதே வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து ரொம்ப ஈஸியா அடிமை ஆயிடுறாங்க நிறைய விஷயங்கள் இந்த லேடிஸ் விஷயத்துலலாம் கூட ஏன்னா அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார் பெண் வேஷம் போடுறவங்களை வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரசிப்பாங்க அவங்களுக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க பழக்கங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய இளைஞர்களை வந்து வீட்டில் அனுப்புறதுக்கு பயப்படுறாங்கன்னு நான் என்கிட்ட இது பண்ணப்ப நான் எல்லாரையுமே ஒரு சில பேர் வந்து அந்த அந்த பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க இப்போ இது வந்து நம்ம டைப் காஸ்ட் பண்ணது இல்லை சார் அந்த கேரக்டர் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு வச்சுதேங்கன்னு தவிர மற்ற யாருமே அதை பண்ணவே இல்லை அந்த கேரக்டருக்கு அது ஏறுது சார் அவ்வளவு

சொல்ல மாட்டேன் திருவண்ணாமலை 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 திரு திருப்பி சொல்லிட்டீங்க அந்த இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்லையா இல்ல சார் இந்த இது எந்த கதையும் படத்தையும் பார்த்து இன்ஸ்பியர் பண்ணி சார் அவங்களோட வாழ்வையில இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தது தான் சார் எதை பார்த்து இன்ஸ்பயர் அதை அதுதான் சார் சொல்ல முடியும் ஸோ அதுதான் சார் நாங்கள் இதை பத்தி பேசணும் ஜித்தன் சார் தேவதர்சி மேடமும் சிறந்த நடிகை இப்போ உங்க பொண்ணும் ஹீரோயினும் ஹீரோயின் ஆயிட்டாங்க அவங்க இந்த குந்தி கெட்டப்பு இந்த மாதிரி தெற்குத்துலாம் பார்த்து என்ன சொன்னாங்க என்ன கமெண்ட் அவங்க முதல்ல இந்த படத்தை பார்த்துட்டு ஒய்பு பொண்ணு ரெண்டு பேரும் வந்து அழுத்தாங்க அவ்வளோ ஒரு இமோஷனலா எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க ரொம்ப பிடிச்சிருக்காங்க அவங்களுக்கு

இல்லை சார் முதல்ல வந்து ஆகிறதுக்காக தான் கொள்ளவே வந்தேன் சார் சார் ஸோ மைண்ட் கோபிஎன் கிட்ட வந்து நடிப்பு கற்றுக்கிட்டு அப்படி தான் சார் என்னோட அப்படிதான் இந்த பயணமே வந்து ஆரம்பிச்சது ஸோ ஒரு பத்து வருஷமா சின்ன சின்ன வேஷங்கள் நிறைய நடிச்சிருக்கேன் சார் ஸோ முதல்ல வந்து அப்படி பெரிய ரோல் எதுவும் பிரேக் திருவு ரோல் நமக்கு கிடைக்கலன்னும் போது நமக்காக நம்ம ஒன்று எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எழுதுனதுதான் சார் இது அப்படி எழுதும் போது இன்னும் நம்மளோட ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு இதுல இருந்து தான் தெருக்கூத்து பத்தி பண்ணுங்க சார் அதுதான் சார் வேற யாருமே அப்ரோச் பண்ணுங்க சார் தேங்க்யூ சார் தெருக்கூத்து கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுலாம் விருது எல்லாம் அரசாங்கம் கொடுக்குது இந்த படம் வந்து வரி விலைக்கு பற்றிச்சுன்னா உங்களுக்கு லாபமா இருக்கும் ஏன்னா ப்ரொடியூசர் மட்டும் தான் எழுதாருமே போகலன்னு மற்றவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டீங்க அவருப்பாங்க நீங்க நல்லபடியாக எழுதுங்க சார் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக சரி பாருங்க சார் இல்ல இல்ல நீங்க அவரை சிரிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு சார் இல்ல இல்ல வரி விலக்கு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தை பேசுறீங்களா இல்லை அமைச்சரை கூட்டி வந்து காமிச்சிங்களா ஏன்னா இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இங்க இருந்து இது வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் ஒரு படத்துக்கு கூட வரி கொடுக்கல இந்த படத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குறதுனால கேட்குறேன் கண்டிப்பா பண்றோம் சார் தேங்க்ஸ் ஃபார் த இன்ஃபர்மேஷன் சார் காலியா ஒரு क्वेश्चन இந்த தெரு தெரு புத்து கலங்கறது பெண் போடுறவங்களுக்கு பெண் வேஷம் போடுறாங்க பெண் வேஷம் போடுறவங்களுக்கு நிறைய ரசிகைகள் கிடைப்பாங்க அப்படினு தெரு தெருக்கூத்து கலைஞர் சொன்னத சொன்னீங்க நீங்க படத்துல பெண் வேஷம் நிறைய போட்டுருக்கீங்க அதுதான் பிளான் அந்த படத்துக்கு அப்புறம் நிறைய ரசிகைகள் கிடைப்பாங்க சார் அவரோட வைஃப் வந்திருக்காங்க எதுக்கு இது சார் நீங்க இங்கே அவருக்கு இல்லைனா விட்டீங்க சார் சார் மிக்க நன்றி இப்போ நம்மளிடையே இருக்கிற ஒரு